வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே சத்குருவோடைய அற்புதங்கள் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இரண்டு வாரங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பாபாவுடைய ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு, அதோட ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமும் வந்து நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ண போறோம். அதனால வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். வீடியோவை அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சு இல்லைங்க. சரி, இன்னைக்கு நமக்கு என்ன வாக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். நான் ஓப்பன் பண்ணதுமே என்னுடைய கண்ணில் பட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஆசீர்வாதம். பாபாவின் ஆசீர்வாதம் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். அதாவது ராம நவமியோட கொண்டாட்டம் தான் வந்து இந்த அத்தியாயத்தில் இருக்கும். ஆறாம் அத்தியாயம், ஆறாம் அத்தியாயத்தில் அறுபத்தி ஓராவது பக்கம் பாபாவின் ஆவேசம். அதே சமயம் என்னுடைய கண்ணில் பட்ட முதல் வார்த்தை ஆசீர்வாதம். ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்குறோம். முதல் வார்த்தையை நமக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி சுபமாக வந்து முடிச்சிருக்காரு. இதில் ஒரு சில வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
பாபாவின் ஆவேசம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் அத்தருணத்தில் ஒரு பெரும் கர்ஜனை கேட்டது. எங்கும் தூவப்பட்ட சிவப்பு பொடி பாபாவின் கண்களுக்குள் சென்றுவிட்டது. ஆவேசமடைந்த பாபா பெருங்குரலில் சத்தமிட்டார். அனைவரையும் கடிந்து கொண்டார். இதனை கண்ட மக்கள் பீதியடைந்து ஓட ஆரம்பித்தனர். பாபாவை நன்கு அறிந்த பக்தர்கள் மட்டும் பாபாவின் கடிந்துரைகளையும் வசைகளையும் ஓர் ஆசீர்வாதம் என எடுத்து கொண்டனர்.
பாபாவை முழுசாக உணர்ந்தவங்களால மட்டும்தான் பாபாவுடைய கடிந்த சொற்களும் கூட நம்மளை ஆசீர்வதிக்கும் அப்படின்றது வந்து மனசார புரிஞ்சிக்க முடியும். அதை தான் வந்து இந்த அத்தியாயத்தில் நமக்காக பாபா சொல்ல வராரு. சரிங்க, நம்ம பாபாவுடைய அற்புதம் கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுது இல்லையா? எனக்குமே கூட பாபாவோட அற்புதம் வந்து இன்னும் சொல்லலையே, ஒரு ஒரு வாரம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சேன். யாருக்கு நடந்த அற்புதம் வந்து இன்று பார்க்க போறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த சரண்யா அப்படின்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான். அவங்க வந்து சிஸ்டர் என்னுடைய அற்புதம் வந்து இன்னும் சொல்லவே இல்லையே நீங்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா அற்புதம் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். அதே சமயம் வந்து அவங்கள பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். அவங்க தான் இந்த பாபா சிலையை எனக்காக வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருக்கார் பாருங்க. அதுவும் எனக்கு தீபாவளிக்கு முந்தின நாள் தான் வந்து வந்திருந்தாரு.
இந்த மாதிரி இந்த கலரில் என்கிட்ட உண்மையாக பாபா இல்லை தான். அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார், அதன் மூலமாக இந்த பாபா எப்படி என்கிட்ட வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க ஒரு பள்ளி ஆசிரியராக வந்து பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. கடந்த வருடம் நடந்த அற்புதம் தான் இது. அவங்க வந்து எல்கேஜி யூகேஜி இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்க வந்து பெருசாக பாபாவை வணங்கினதெல்லாம் கிடையாது. பாபா கோயிலுக்கு போகிறது இந்த மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது. ஆனால் அவங்க பணிபுரிஞ்ச ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாபா கோவில் இருக்குது. இவங்க கிளாஸ் எடுக்கிறது வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இல்லையா? எல்லா விஷயத்துலேயும் வந்து ரொம்ப பொறுப்பாக ரொம்ப கவனமாக வந்து இருந்தே ஆகணும் இவங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எந்த ஆபத்துனாலும் முதல்ல வந்து டீச்சரை தானே கேட்பாங்க. உங்கள் மனசில் எப்பவுமே ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்கள நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், எங்கே ஓ எங்கே விளையாடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப கண்ணில் வந்து விளக்கண்ணையை விட்டுட்டு பார்க்குற ஒரு ஒரு வேலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆசிரியர் தொழிலை தான் நான் சொல்வேன். அதுவும் இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க அப்படின்னால ரொம்ப கூடுதல் கவனம் வந்து தேவை இல்லையா? இப்போ ஸ்கூலுக்கு போனாலும் வந்து அங்கே ஆப்போசிட்டில் பாபா கோவில் இருக்குன்னு சொன்னா இல்லையா? ஆனால் அந்த இவங்க ஒரு நாள் கூட பாபா கோவில் உள்ளே போய் அவரை தரிசனம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. மனசுக்குள்ள என்னன்னா ஒரு சத்குரு சாய்பாபா கோவில் இது அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் தான் இவங்களுக்குள்ள. அதனால அந்த கோவிலை தாண்டி தான் அவங்க ஸ்கூலுக்கு போகணுன்றதுனால எப்பவுமே ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் அந்த கோவிலை கிராஸ் பண்ணும்போது மட்டும் அவங்க வைப்பாங்களாம். என்னன்னா எந்த விதமான பிரச்சனையும் எப்பவும் வந்துடக்கூடாது, நான் குழந்தைங்களை பார்த்துக்கிற மாதிரி வேலை இல்லையா இது, குழந்தைங்களும் சேஃபா இருக்கணும், பத்திரமா போகணும் வரணும், ஸ்கூலுக்கும் எந்த பிரச்சனை வரக்கூடாது, எனக்கும் எந்த பிரச்சனை வரக்கூடாது, இன்றைய நாள் இந்த பொழுது நல்லபடியா போகணும் பாபா அப்படின்னு இந்த ஒரு வேண்டுதலை மட்டும் கோவிலை கிராஸ் பண்ணும்போது அழகா இவங்க சொல்லிட்டு இவங்க ஸ்கூலுக்கு போறது இவங்களுடைய வழக்கமாவே வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இவங்க ஒரு நாள் கூட பாபா கோயிலுக்குன்னு போனதே கிடையாது. ஒரு நிமிஷம் அங்க நின்று பாபாவை நினைப்பாங்க, அவ்வளவுதான். எதிர்ச்சியா என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குழந்தைய வந்து ஒரு சின்ன பிள்ளை, அதாவது எல்கேஜி படிக்கிற பிள்ளைய அவங்க தாத்தா கொண்டு வந்து ஸ்கூல்ல விட்டுட்டார். விட்டுட்டு அவருக்கு ஏதோ வேலை இருக்குது, அதாவது ஸ்கூல் ஆரம்பிக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து விட்டுட்டு வாட்ச்மேன் கிட்ட சொல்லிட்டு தாத்தா வந்து வெளியே போயிட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த குழந்தை வந்து விளையாடிக்கிட்டே என்ன பண்ணுது, வெளியே வந்துட்டான். தெரியாம, அதாவது வாட்ச்மேனுக்கும் தெரியாம அவன் வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவன் என்னன்னா, அவங்க அவங்க சொன்னது எப்படின்னா, ஸ்கூல் ஜங்ஷனுங்க, அது நாலு பக்கம் ரோடு போகிற ஒரு வழியா, அந்த ஜங்ஷனில் வந்து தான் அங்கே ஸ்கூல் இருக்கு போல், ஆப்போசிட்டில் பாபா கோயில் இருக்குது. வந்த குழந்தை வந்து எந்த பக்கம்னாலும் எப்படி வேணாலும் போயிருக்கலாம், என்ன வேணாலும் நேர்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். காலை நேரம் ஒரு ஒரு அந்த நேரம் அந்த சாலை பரபரப்பு எல்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்க அது காணாமல் போகுது இல்லை அது வேற விஷயம், அதுக்கு முன்னாடி எந்த வண்டி எப்படி வேணாலும் போகும் இல்லையா? அந்த குழந்தை பிஞ்சு குழந்தை, ஒன்றுமே தெரியாத ஒரு குழந்தைங்க. அந்த குழந்தை என்ன எங்கே போகிறதுன்னே தெரியாமல் அந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது அந்த பாபா கோவிலேருந்து அர்ச்சகர் ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து அந்த குழந்தைய கோவில் பக்கத்துல வந்து கூட்டிட்டு போயிட்டார். கூட்டிட்டு போய் விசாரிக்கிறார், என்னப்பா ஏது, நீ ஏன் வெளியே வந்த, அம்மா எங்க, அப்பா எங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பர் எங்க, இதெல்லாம் வந்து அவர் வந்து விசாரிக்கிறாரு. விசாரிச்சவர் நேராக அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டார். இந்த மாதிரி உங்கள் குழந்தை ரோட்டில் வந்து தனியாக நிற்கிறாங்க அப்படின்னு. பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், நம்ம ஸ்கூலில் தானே கொண்டு போய் விட்டுட்டு வந்தோம், ஸ்கூல் நிர்வாகம் என்ன பண்ணுது, அந்த டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த கேள்வி தான் நாங்கள் வரோம். அர்ச்சகர் வந்து ஃபோன் பண்ணிட்டாரு. அதாவது அவங்க அப்பாவுக்கு வந்து அவர் ஃபோன் பண்ணிட்டாரு. ஃபோன் பண்ணி முடித்த கொஞ்ச நேரத்துக்குலாம் டீச்சர் வராங்க. டீச்சர் வந்தவங்க நேராக இவங்க அந்த பையன் நிற்கிறான், அந்த அர்ச்சகர் நிற்கிறாரு. இவங்க ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு, நம்ம கிளாஸ் பையனாச்சு, இவன் இங்கே தனியாக நிற்கிறானேன்னு கேட்கும்போது அர்ச்சகர் எல்லாம் சொல்கிறாரு, தனியாக வந்து ரோடு கிராஸ் பண்ணும்போது நான் பார்த்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கிறேம்மா, என்ன வேணாலும் நேர்ந்திருக்கும் இல்லையா, என்ன இப்படி கவனக்குறைவாக வந்து விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி என்னென்னா, ஐயா ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, ஸ்கூலுக்கு உள்ளே விட்ட குழந்தை எப்படி வெளியே வந்தான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு இவங்க மனசார அவருக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே பாபாவை பார்க்குறாங்க. கண்ணீர் மல்க அவங்க நன்றி சொல்கிறாங்க. ரோடு கிராஸ் பண்ணும்போது எப்பவும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் பார்த்துக்கிற குழந்தைங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது பாபா, நீங்கள் எப்பவுமே கூட துணையாக இருந்து பார்த்துக்கணும் பாபா அப்படின்னு, எந்த வித பிரச்சனையும் எனக்கும் வரக்கூடாது என் ஸ்கூலுக்கும் வரக்கூடாதுன்னு அவங்க எப்பவுமே வேண்டிப்பாங்கல்ல. அந்த ஒரு வார்த்தையை எவ்வளோ அழகாக அவர் கட்டி காப்பாற்றிருக்காரு பாருங்க பாபா. அந் இத்தனை பேர் போகக்கூடிய அந்த ரோட்டில் யார் கண்ணுலேயும் படலை, அவர் அந்த அர்ச்சகர் பார்த்து அந்த குழந்தைய அந்த நேரத்துக்கு காப்பாற்றி கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. இவங்க பார்த்ததுக்கப்புறம் இவங்க வந்து ஸ்கூலுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ஸ்கூல் கூட்டிகிட்டு போன கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க. வந்தவங்க சத்தம் போட தான் செய்வாங்க. ஏன்னா நம்ம குழந்தைய ஸ்கூலுக்கு உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறோம், அவன் எப்படி வெளியே போவான், வாட்ச்மேன் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காரே அப்படின்னு சொல்லி திட்ட தான் செய்வாங்க. ஆனால் நடந்த உண்மையை சகோதரி வந்து தெளிவாக விளக்கமாக சொல்கிறாங்க. இது எதிர்பார்க்காத நடந்த ஒரு தருணம். நம்ம நன்றி சொல்ல வேண்டியது என்னன்னா பாபா தாங்க, அவர் தாங்க காப்பாற்றி உங்கள் குழந்தைய அங்கே நிற்க வச்சிருந்துருக்கிறாரு. அங்கே யாரும் வேணும்னு இந்த தவறை வந்து செய்யலை. காலை நேரம் அப்படின்றதுல ஒரு பரபரப்பு, அந்த ஒரு பரபரப்புல குழந்தை, அதனால தான் குழந்தை வந்து வெளியே போயிருக்கான். இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து தவிர்த்தது பாபா தான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களும் அந்த நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாங்க. இருக்கிற நிலைமை என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இவங்களும் ஓடி போய் பாபா காலில் விழுந்து, ஏன்னா என்ன வேணாலும் நேர்ந்திருக்கும் அப்படின்றத அவங்களாலும் யூகிக்க முடியுது. அதனால பாபா காலில் விழுந்து அவங்க அன்னையிலிருந்து பாபாவுடைய பக்தரா வந்து மாறிட்டாங்க. சரண்யா சகோதரி சொல்லவே வேணாம், இவங்களும் அன்னையிலேருந்து பாபா கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கையில பாபா வந்தாரு. ஆனா ஒரு சில காரணங்களால அவங்களால அந்த பணியை வந்து தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த பக்கம் போற வேலையும் இல்லை, பாபாவை வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இல்லை, அவங்க அதை அப்படியே விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. பாபாவை அதுக்கப்புறம் அவங்க எங்கேயாவது எப்பயாவது பார்த்தா ஒரு வணக்கம் போடுவாங்க, அவ்வளோதான். இப்படிதான் வந்து அவங்களுக்குள்ள போயிட்டு இருந்தது.
இப்போ நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை அவங்க பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நாம பாபாவை பற்றியும் மிராக்கல்ஸ் நம்ம அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கோம், முருகரை பற்றியும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு முருகர்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ முருகரை பற்றி நாம் பேசுகிறாங்களேன்னு சொல்லி இவங்க கேட்க ஆரம்பிக்கும் போது நான் பாபாவை பற்றியும் வந்து நான் பேசுகிறத அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க பாபாவோட அற்புதங்கள் எல்லாம் கேட்க கேட்க நம்மளுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அற்புதம் நடந்தது, அன்றைய நாள் வந்து எப்படி வேணாலும் நடந்திருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம சகோதரிக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எனக்கு இந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பாபா வந்திருக்காரு. நான் பாபா பத்தி சொல்ல சொல்ல அவங்களுக்கு அப்பதான் தோணுது, அவங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாபா கோயிலுங்க, ரொம்ப பெரிய பாபாவுடைய சிலை இருக்கக்கூடிய பாபா கோவில். அங்க வந்து இவங்க வாரந்தோறும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பை இவங்களா உருவாக்கிக்கிட்டு வியாழக்கிழமை அப்படின்னாலே அங்கே கண்டிப்பாக போகணும், அந்த ஆரத்தியை பார்த்தாதான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பாபா உருவாக்கிட்டாரு. இவங்க வாரந்தோறும் அங்கே போயிட்டு வராங்க. முதல் வாரம் போயிட்டு வரும்போது என்னமோ தெரியல, முத முதல்ல வாங்கணுன்றதுனால ஒரு துவாரகமாய் பாபா அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. ரெண்டாவது வாரம் அவங்க மகனோட போறாங்க. அந்த குழந்தை என்ன ஆசைப்பட்டதுன்னு தெரியல, பாபாவை ஆசீர்வாதம் பண்ற பாபாவா ஒன்று வாங்கிட்டு போனோம் அப்படின்னு ரெண்டாவது வாரம் போகும்போது ஆசீர்வாதம் பண்ற பாபாவா வந்து அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க என்கிட்ட பகிர்ந்துப்பாங்க. நான் என்கிட்ட பாபா சிலையே இல்லைன்னு நினைச்சேன், ஆனால் எப்படி இருந்தாலும் பாபா ஒன்றுக்கு ரெண்டு பாபாவா எங்கள் வீட்டில் வந்து அமர்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. யார் என்னன்னே தெரியாத உங்கள் எல்லாரும் ஒரு சில ஒரு விதையாக வந்து பாபாவை பற்றி சொல்லி இருக்கிறது உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கு, நீங்களும் பாபாவை வணங்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். சத்குருக்கு தான் நன்றி சொல்கிறோம். பாபான்ற ஒரு வார்த்தை நம்ம வாயில வந்தாலே போதும், அவரோட அருளும் கடாட்சமும் நமக்கு நிறைஞ்சி இருக்கும். என்னுடைய வீடியோ பதிவு பார்த்து நிறைய பேர் பாபாவை வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவங்களுக்கு சச்சரித புத்தகமே இல்லைன்னாங்க, ஆனால் இப்போ ஒன்றுக்கு ரெண்டாக வந்து அவங்க கையில் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் சொன்னாங்க. அதாவது ரெண்டு பாபா வந்தார், ரெண்டு சச்சரிதமும் எனக்கு வந்துருச்சு, சச்சரிதமும் நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் சகோதரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போதான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கும் எங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பாபா உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறாரு சிஸ்டர், நான் உங்களுக்கு ஒன்று வாங்கி அனுப்பணும் அப்படின்னாங்க. நான் சொன்னா, நீங்கள் சொன்னதே உங்கள் அன்பே எனக்கு போதுமா அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பாபா வரணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தி தான் எனக்கு இந்த அழகான பாபா சிலையை வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது உங்களுக்கே தெரியும், என்கிட்ட இந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய பாபா சிலை இல்லைன்னு. அப்போ எவ்வளோ அழகாக ஆசையோடு அவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காருன்னு பாருங்கள். இதன் மூலமாக உங்கள் எல்லாருக்கும் வந்து பாபா மீது ஒரு சின்ன பற்று வந்து நீங்கள் எல்லாரும் பாபா வணங்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குருவின் வழிநடத்தலோடு உங்கள் வாழ்க்கை இருக்குன்றதை வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். வியாழக்கிழமை அப்படின்னாலே குருமார்களுக்கு உரியதான். இன்னொரு ஒரு குருவை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் யாருமே பார்த்துட்டு எதுவுமே கேட்கவே இல்லை, இவர் யார், கேலண்டர் எப்படி இங்கே வந்தது, இவர் இது வரைக்கும் நம்ம பார்த்த மாதிரி கூட இல்லையே அப்படின்னு யாராவது கேட்பீங்கன்னு நினச்சேன். யாருமே கேட்கல. இருந்தாலும் இன்று வியாழக்கிழமை அன்று சத்குரு தாத்தாவை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா குருமார்களும் வந்து இப்போ நம்ம கூட வந்து இல்லை, ஆனால் அவங்க எல்லாரையும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் இந்த தாத்தா இப்போ நம்ம கூட தான் இருக்காரு.
அதுவும் சென்னையில தான் இருக்காரு. அட்ரஸ் நான் வந்து கீழே கொடுக்குறேன். யாருக்காவது போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் தான் இருக்கேன், பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சத்குரு தாத்தாவை போய் பார்த்துட்டு வாங்க. இவர் இவர் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா, வளர்மதி சிஸ்டர் வந்து என்கிட்ட நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க தான் ஒரு முறை சொன்னாங்க, சத்குரு தாத்தாவை நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, அதே சமயம் கோடி தாத்தாவையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க. கோடி தாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவரு மிகப்பெரிய ஒரு மகான்ங்க, அவர் அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது, ஆனால் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு இல்லை. அப்போது வந்து இவரை மனசார நான் நினச்சேன், தாத்தா எனக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன், என்னால் வர முடியல அப்படின்னு மட்டும் மனசுக்குள்ளே நான் நினச்சேன். ஆனால் உன்னோட சூழ்நிலை எனக்கு புரியுது அப்படின்னு நானே உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து
வளர்மதி சிஸ்டருக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க மூலமாக தான் தாத்தா வீட்டுக்கு வந்தார்.
வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் வந்ததும் ஒரு அற்புதம் நிகழ்த்தினாருங்க. அதனால தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. இவர் என்னைக்கு வந்தாங்க அப்படின்னா, சஷ்டி நம்ம முதல் நாள் ஆரம்பித்தோம் இல்லையா, சனிக்கிழமை, அன்னைக்கு தான் வந்து வந்து சத்குரு தாத்தாவும் கோடி தாத்தாவும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அழகாக ஒரு உதியோடு சேர்த்து வந்திருந்தாங்க. இவரே கையால் வந்து விபூதி ரெடி பண்ணுறாரு போலங்க. அந்த வாசனை இருக்கு பாருங்க, அம்மா அம்மா அப்படி ஒரு வாசனை, அவ்வளோ அருமருந்தாக வந்து இவர் கையாலேயே அந்த விபூதியை அவர் தயாரிக்கிறாரு. அதோட நறுமணம் அப்படி ஒரு நறுமணமாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு அந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன்ல, வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக நேரில் போய் ஒன் டைம் பார்த்துட்டு வாங்க. அதில் ஃபோன் நம்பர் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து தாத்தா எப்போ இருப்பாங்கன்னு பார்த்து கேட்டுக்கிட்டு போங்க. ஏன்னா அவர் எப்போவுமே திருவண்ணாமலையில் தான் வந்து இருப்பாங்களா, அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் தான் அவர் இருப்பாராம். அதனால் அவர் எப்போ வீட்டில் இருப்பாங்கன்னு கா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு முறை போயிட்டு வாங்க, சரிங்களா? குரு தாத்தாவை பற்றி இன்று வியாழக்கிழமை அன்னைக்கு சொன்னது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சத்குருவின் அருளும் கடாட்சமும் எல்லாருக்கும் நிறைஞ்சி கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவே.